வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நரசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். Sri Lanka வை மையப்படுத்தி பல நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக சொல்லப்போனால் தேசிய மக்கள் சக்தி மீதான குற்றச்சாட்டுகள் என்பது அதிகமாக தற்பொழுது முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதிலும் சொல்லப்போனால் என்ன விடயமாக இருந்த மக்களுக்கு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்கின்ற ஒரு விடயம் சற்று காரசாரமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதையும் தாண்டி அவர்கள் மக்களுக்கு இடையிலான ஒரு பாகுபாடு, இப்போ இருக்கக்கூடிய அவருடைய முழு குறிக்கோளும் நோக்கம் என்று சொன்னால் இந்த ஊழலை ஒழிக்க வேண்டும், பழிவாங்கல் தன்மை என்பது அவர்களிடத்தில் இருக்கிறது என்கின்ற வகையிலான பல நகர்வுகளை மையப்படுத்தி அந்த நகர்வுகள் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அதையும் தாண்டி தற்பொழுது பிரதமர் ஹருணி அமரசூரியனுடைய பதவி நிலை சார்ந்து பேசப்படுகிறது. பதவி உடனடியாக நீக்கப்பட போகின்றார், இல்லாட்டி அவர் மீதான அழுத்தங்கள், இல்லாட்டி அவருக்கு எதிரான கருத்துக்கள் என்பது ஏராளமாக முன்வைக்கப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது சார்ந்துதான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். பிரதமர் ஹருணி அமரசூரிய நெருக்கடிக்குள்ளாக்கின்ற வகையில் மக்கள் விடுதலை முன்னணியின் ஒரு தரப்பினர் வந்து தற்போது செயற்படுகின்றனர் என்ற விடயத்தை பிவித்துருக்கல உரிமைய கட்சியினுடைய தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில சொல்லியிருக்கின்ற விடயத்தை நாங்கள் பார்க்கின்றோம். கொழும்பில் இருக்கக்கூடிய பிவித்துருக்கல உரிமைய கட்சி காரியாலயத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்து அவர் பேசியிருந்தார். பிரதமர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிடும் ஏதேனும் விடயத்தில் தவறு இருந்தால் அதனை ஜனாதிபதி சுட்டிக்காட்டி திருத்தம் செய்ய வேண்டும், அல்லாட்டி பிரதமர் அதனை திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த இரண்டையும் தவிர்த்து புரிதொருவர் பிரதமரின் கருத்தை விமர்சிக்க முடியாது என்ற விடயத்தை அமைச்சர் வசந்த சமரசிங்க பிரதமரை மக்கள் மத்தியில் மலினப்படுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பிரதமரின் கருத்தை தெளிவுபடுத்தும் அளவுக்கு அமைச்சர் வசந்த சமரசிங்க சிரேஷ்டத்துவம் மிக்கவர் அல்ல. ஐக்கிய மக்கள் சக்திக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையில முரண்பாடு தீவிரமடைந்துள்ளதை கடந்த மே மாதம் வெளிப்படுத்தியிருந்தோம். அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட உள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அண்மையில சொல்லியிருக்கிறார். பிரதமர் ஹருணி அமரசூரியவை பதவி நீக்கிவிட்டு மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினரான பிமல் ரத்நாயக்கவை பிரதமராக நியமிப்பது தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணியின் காரியாலயத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளில் ஜனாதிபதியும் கலந்து கொண்டுள்ளார் என்ற விடயம் தற்பொழுது வெளிவந்திருக்கிறது. ஹருணி அமரசூரியவை பிரதமர் பதவியிலிருந்து நீக்காமல் இருப்பதுக்குரிய ஆறு காரணிகளை ஜனாதிபதி தற்போது குறிப்பிட்டிருக்கிறார். அரசாங்கத்தின் வாக்கு வங்கியில பெரும்பாலானவை தேசிய மக்கள் சக்திக்கு சொந்தமானது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவராக பிரதமர் உள்ளார். மேற்குலக நாடுகளின் தூதரக பிரதிநிதியாகவும் அரசாங்கத்தின் பிரபுக்கள் வகுப்பின் பிரதிநிதியாகவும் வந்து பிரதமர் இருக்கிறார். அரசாங்கத்தை உடனே சர்வதேச மட்டத்தில் பிரதிநிதித்துவம் செய்யும் பிரதிநிதியாகவும் பாலின சமத்துவத்தின் பிரதிநிதியாகவும் கல்வி மற்றும் தொழில்துறை பிரதிநிதியாகவும் பிரதமர் இருக்கிறார். ஆகவே அவரை பதவி நீக்க முடியாது என ஜனாதிபதி தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். ஜனாதிபதியின் இந்த தீர்மானத்தால் மக்கள் விடுதலை முன்னணியினர் அதிருப்தி அடைந்து பிரதமருக்கு எதிராக மக்கள் மத்தியில தவறானது ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தி அவர் சுயமாகவே பதவி விலகு நிலையை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார்கள். இது முற்றிலும் தவறானதொரு செயற்பாடு என்ற விடயத்தை தற்பொழுது தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பின்னணியில் தான் பிரதமர் பதவியிலிருந்து கருணே அமரசூரிய நீக்கப்பட்டால் அரசாங்கம் தனது மூன்றில் இரண்டு பங்கு அதிகாரத்தை இழக்கும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி பிரேம்நாத் தொலவத்தகம இந்த விடயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் தற்போதைய அரசாங்கத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு எம்பிக்கள் சுதந்திரமாக மாறுவார்கள் என்கின்ற விடயமும் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சுப்ரீம் ஷாட் செயற்கைக்கோள் தொடர்பான நெருக்கடி நிலைமையை குறித்து கருத்து தெரிவிக்கும் போதுதான் இந்த விடயத்தை இவ்வாறு சொல்லியிருக்கிறார்கள். சுப்ரீம் ஷாட் செயற்கைக்கோள் உண்மை நிலையை பிரதமர் தெளிவுபடுத்தியிருந்தார். இன்றும் உகண்டாவில் மறைக்கப்பட்ட டொலர்களின் கதைகளையும் அதை சொன்ன ஒரே பொய் என்று ஒப்புக்கொண்டுள்ளார் அவர் என்ற விடயமும் அங்கு தெரிய வந்திருக்கிறது. இது இவ்வாறு இருக்க, இதையும் தாண்டி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை போருக்கு இராணுவ தீர்வை நாட ஊக்குவித்த ஜேவிபி அவரது சலுகைகளை குறைப்பதன் மூலம் தமிழ் புலம்பெயர்ந்தோரின் அச்சுறுத்தல்களுக்கு அவரை ஆளாக்கக்கூடாது என்று கட்சியிலிருந்து விலகிய ஜேவிபியின் அரசியல் குழு உறுப்பினரான நந்தன குணதிலக தெரிவித்திருக்கிறார். கிக்கடுவையில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசியிருந்த பொழுது தமிழ் புலம்பெயர்ந்தோர் மற்றும் ஜேவிபியினர் ஒரு அரசியல் குழு உறுப்பினர்கள் பலரின் தூண்டுதலின் பேரில் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைக்கும் முன்மொழியப்பட்ட சட்டத்தின் மூலம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தாம் தமிழின் பிரிவினைவாத இயக்கங்களின் இலக்காக இருப்பது மிகவும் கவலைக்குரியது என்று சொல்லியிருக்கிறார். இது தொடர்பில் அரசாங்கம் எங்கள் கருத்துக்களை புறக்கணிக்காது என்று தான் நம்புவதாகவும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு ஜேவிபி ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களின் உட்கட்டமை உருவாக்கியது. அதன் தலைவர் ஜேவிபி தலைவர் ரோகண ஜெயவீரவை படுகொலை செய்த தொராதனிய என்பவர் ஆவர் என்ற விடயம் இப்பொழுது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலை இப்படி இருக்க தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு கொண்டு வருவதில் தமிழ் புலம்பெயர்ந்தோர் பெருமளவில் முக்கிய பங்கு வகித்திருக்கிறார்கள். chemmani புதைக்குழி வள அகழ்வதில் வந்து அதிக ஆர்வம் காட்டும் அரசாங்கம் தற்பொழுது சூரியகந்த மற்றும் கோஹரந்திர புதைகுழிகளில் இதே போன்ற ஆர்வத்தையும் காட்டியிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் J V P field marshal Sarath பொன்சேகாவை ஆதரித்து அவரை ஆட்சிக்கு தேர்ந்தெடுக்க பிரச்சாரம் செய்தது. சரத் பொன்சேகாவை வெற்றி பெற்றிருந்தால் ரணில் விக்ரமசிங்கே பிரதமராக இருப்பார். திருகோணமலை ஜேவிபி இயக்கத்தை அடக்கியவர் சரத் பொன்சேகா. ஏகாதிபத்தியர்களுக்கு எதிராக போராட்டத்திலும் சோசலிசத்தை நோக்கி செல்லும் அந்த இயக்கத்திலும் நாங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தோம். பிரிவினைவாத இயக்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய அரசியல் நெருக்கடியை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தீர்த்து வைத்தார் என்ற விடயம் அங்கு சொல்லப்படுகிறது. இதை தாண்டி ஏகாதியத்துக்கு எதிரான சோசலிசத்தை நோக்கிய போராட்டத்தில் நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். இதன் அடிப்படையில் தான் நாங்கள் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் அரசாங்கத்தை உருவாக்கினோம். மேலும் ஜேவிபி பல அமைச்சரவை இலாகாக்களையும் கொண்டிருந்தது என்று அவர் சொல்லியிருக்கிறார். இது இவ்வாறு இருக்க நீண்டகால பதவியை தக்க வைத்துக் கொள்ள எந்த ஒரு எண்ணமும் இல்லை என்ற விடயத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார். தேசிய இளைஞர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதெல்லாம் சொல்லியிருந்தார். இன்று நாம் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர் பதவிகளை வகிப்பதோடு நாடாளுமன்றத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கிறோம். ஆனால் நாங்கள் ஆட்சியை கைப்பற்றும் போது தாம் பதவி விலகும் மனதில் மனதில் இருந்து கொண்டே ஆட்சி கதிரையில் அமர்ந்தோம். எனினும் இந்த ஆட்சி கதிரையில் நீண்ட நாட்களுக்கு அமர எங்களுக்கு விருப்பமில்லை. இந்த நாட்டை அளிக்க ஒரு அரசியல் குழுவிடமிருந்து அரசாங்கத்தை, அதாவது அதிகாரத்தை பரத்தி மக்களுக்கு வழங்கி இருக்கிறோம் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். எதிர்காலத்தில் அந்த அதிகாரத்தை மக்களிடம், அதாவது உங்களிடம் ஒப்படைக்கும் எதிர்பார்ப்போடு தாங்கள் இந்த ஆட்சி கதிரையில் அமர்ந்திருப்பதாகவும், தனது நிர்வாகத்துக்கு பிறகு நாட்டை கைப்பற்ற நேர்ம, திறன் மற்றும் தகுதி கொண்ட இளைஞர்கள் தயாராக இருக்க வேண்டும் என்ற விடயத்தையும் அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்ற பொழுது, இவற்றையெல்லாம் தாண்டி தாயக பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் chemmani சார்ந்து அது சார்ந்து பார்க்கின்ற வேளையில் தமிழ் தாயகமான வடக்கு கிழக்கில் ஈழ மக்களினுடைய உரிமைகளை பெற பல போராட்டங்கள் தற்பொழுது அனுர அரசாங்கத்திலும் இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக வடக்கு கிழக்கில் பல உரிமைகளுக்கான போராட்டங்களை தமிழ் பேசும் மக்கள் நடாத்தி வருகின்ற நிலையில் அதை எடுத்து காட்டக்கூடிய விடயங்களாக காணாமல் போன உறவுகளுக்கான தீர்வு, நில அபகரிப்புகள் போராட்டம், பயங்கரவாத தடை சட்டம் நீக்க வேண்டும் என பல வகையான உரிமை போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையில் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வே அவசியம் என்று அந்த தொனிப்பொருளான நூறு நாள் செயல் முனைவொன்றை வடக்கு ஒருங்கிணைப்பு குழுவினர் மூன்றாவது வருடங்களாக இந்த முறையும் ஆரம்பித்திருக்கின்றனர். இதன் அடிப்படையில் மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்ற பெரும்பான்மை அரசாங்க அரசியல் தீர்வு பற்றி பல உறுதிமொழிகளை தமிழர்களுக்கு வழங்கினாலும் பேச்சுவார்த்தைகளை நடத்தினாலும் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை. அவ்வப்போது ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், அதாவது அழைத்து பெரும்பான்மை கட்சி தலைவர்கள் அரசியல் தீர்வு பற்றி பேசு பேச்சுவார்த்தைகளை நடத்தினாலும் தீர்வின்றியே காணப்படுகிறது. இவ்வாறான நிலையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கை விஜயம் குறித்து வடக்கு கிழக்கு மக்கள் அதிருப்தி வெளியிட்ட நிலையில் போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடாத்தி வருகின்றனர். ஜெனீவா மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் ஈழம் தமிழர்களின் பிரச்சினை பற்றி பேசப்பட்ட போதிலும் நிலையான தீர்வு கிடைக்கவில்லை. ஆனாலும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் நீ சர்வதேச நீதி பொறிமுறை முறைமையை வலியுறுத்தி போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள் என்ற விடயத்தை நாங்கள் இங்கு பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் chemmani மனித புதைகுழி விவகாரம் தொடக்கம் மனித உரிமைகள் விடயத்தை அரசு தரப்பு கரிசனை என்று செயற்படுவதாக காணாமல் போன உறவுகள் சங்கம் தெரிவிக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டார்க் வடகிழக்கு விஜயத்தின் பின்னர் வடகிழக்கு சிவில் சமூகங்களுக்கான கடிதங்களுக்கான பதில்களை அளித்திருந்தார்கள். பொறுப்பு குரலில் அரசாங்கம் தவறிவிட்டது எனவும் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் அவர் சமர்ப்பிக்க உள்ள அறிக்கை தொடர்பாக ஜூலை பதினான்கு மற்றும் ஆகஸ்ட் நான்கு ஆகிய தினங்களில் அனுப்பப்பட்ட கடிதங்கள் இதில் பதில் கிடைத்திருக்கின்ற என்ற விடயத்தையும் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள நிலங்களை விடுவிக்கவும், புதிய நில அபகரிப்புகளை நிறுத்தவும், நீண்ட காலமாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களை விடுவிக்கவும், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மீதான கண்காணிப்பு மற்றும் துன்புறுத்தலை முடிவுக்கு கொண்டு வரவும் உடனடி தேவை உள்ளது என டார்க் வலியுறுத்தியிருக்கிறார். பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கான நம்பிக்கையை கட்டியெழுப்பதற்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவான நினைவேந்தல் அவசியம் என்ற விடயத்தை வலியுறுத்தியிருக்கிறார். ஆகவே சமீபத்தில் chemmani புதைக்குழி விஜயம் செய்திருந்த அதாக சுட்டிக்காட்டிய டார்க் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பில் முழுமையான மற்றும் சுயாதீன விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என கோரினார். ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பிரதமர் ஹருணி அமரசூரியனுடைய பதவி நிலை சார்ந்து இருக்கக்கூடிய நகர்வுகள் என்ன, அவரை பணி நீக்கம் செய்ய போகிறார்களா இல்லையா, அனுர இந்த ஆட்சியில் இருக்கணும் நீண்ட காலம் என்பது எங்களுக்கு ஆசை இல்லை, ஆனால் சரியாக நாட்டை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கார், அதனுடைய நகர்வு நடக்கிறதா இல்லையா, அதையும் தாண்டி இந்த தமிழர்களுக்கு நடக்கின்ற அடக்குமுறைகள், chemmani தொடர்பில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் சார்ந்தெல்லாம் நிறைய விடயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. வழக்கு நகர்வுகள் என்பது பொறுத்திருந்து பார்ப்போம். இதனுடைய விடயங்கள் எப்படியெல்லாம் நகரப்போகின்றது என்பதை மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.